மெரினா பீச்சுக்கு போனால் அந்த அந்த வேவ்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து போரே அடிக்காது. நீங்கள் எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போய் போய் பாருங்க, நீங்கள் வந்து கடல் அலைகள் வந்து உங்களுக்கு போரே அடிக்காது பாருங்க. அப்படியே எப்போ அப்படியே இந்த அலை பெருசாக இருக்கும், அந்த அலை சின்னதாக இருக்கும், மாறி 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 வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ரெண்டாவது வந்து யானைகளுடைய மூவ்மெண்ட். யானைகளால் சும்மா நிற்கவே முடியாது. யானைனால சும்மா நிற்கவே முடியாது. நீங்கள் உட்கார வச்சீங்கன்னா கூட அது நிற்கவே முடியாது. ஏதோ ஒன்று இப்படி பண்ணும், அப்படி பண்ணும், கையை வச்சு மோந்து பார்க்கும், வாசம் குடிக்கும், இங்கே வைக்கும், ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ யானைகளுடைய சும்மா யானையை நீங்கள் பார்க்குறது, யானைகளுடைய ஒவ்வொரு ஒரு சின்ன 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 அசைவுகள் கூட உங்களுக்கு போய் அடிக்கும். ஸோ யானைகள் வந்து அப்படி ஒரு சிறப்பான அம்சம். இப்போ இப்போ சார் போட்டு காமிச்ச அந்த ஒரு சின்ன ஒரு வாழ்க்கை, ஒரு தமிழ் மேடம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் எம்பி கவிஞர் எவ்வளோ அழகாக சொன்னாங்க. டக் அவங்க சொன்ன உடனே அவங்க இதில் மெசேஜ் போட்ட உடனே, மொபைல் ஃபோனில் மெசேஜ் போட்ட உடனே அவ்வளோ ஆர்வமாக பேசுகிறாங்க. உண்மையில அவங்க பேசுகிற பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் யானை பற்றி கொஞ்சம் சொன்னாங்க. யானை பற்றி சொல்லலாமா வேண்டாமான்னு திங்க் பண்ணிருந்தேன். யானை காதலர் அப்படின்னாங்க அவங்க. எவ்வளோ ஒரு நல்ல வார்த்தைகள் பாருங்க. காலையில் சொன்னபோது நீங்கள் நீங்கள் நாலஞ்சு பாயிண்ட் இல்லை, நல்ல நீங்கள் முக்கியமான பாயிண்ட் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் உங்கள் பேனை பே பேப்பர் பேனாவில் புல்லட் பாயிண்டாக குறிச்சிக்கங்க. ஒன்று வந்து காலையில் கன்சர்வேட்டர் சார் பேசினபோது, கன்சர்வேட்டர் சார் வன பாதுகாவலர்னா ஆங்கிலத்தில் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு ஒரு எய்ம் இருக்கணும், குறிக்கோள் இருக்கணும். அடுத்தது ஒரு ஒரு பகுதியினுடைய மா எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பேசின உடனே என்ன சொல்றாங்க? மாணவர்களுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லி இமீடியட்டா சொல்றாங்க. ஸோ அவங்க எவ்வளவோ பணிகள் இருந்தா கூட உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய புரிதல், உங்களுடைய கற்றல் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் உடனே சொல்றாங்க. மூணாவது, இந்த மாதிரி பல்வேறு பதவிகளை பல்வேறு படிப்புகள் எல்லாருமே பல்வேறு இது எல்லாம் ஒன்னா நாங்க சேர்ந்து உங்களுக்கு சொல்லித்தரணும், மாணவர் சொல்லித்தரணும் அப்படின்ட்டு உங்களுக்கு பாதுகாப்பா பல்வேறு பள்ளிகள் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ இவ்வளவு வாய்ப்பு உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தராங்க. இதே வாய்ப்புகள், இதே வசதிகள் நாங்கள் கற்ற காலத்தில் இல்லை. டீச்சருங்க ப்ராப்ளம் கொஞ்சம் சீனியர் டீச்சராக இருக்கவங்களுக்கு, மற்றவங்களுக்கு, எங்களோட என்னுடைய வயது ஒத்தவர்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லை. ஸோ அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு வந்து இன்னொன்று சொல்றீங்கல்ல, உங்களுக்கு வந்து access to information, access to இன்ஃபர்மேஷன்னா தகவலை தெரிஞ்சிக்கக்கூடிய யுக்திகள், தகவலை தெரிஞ்சிக்கக்கூடிய வசதிகள் ஜாஸ்தியாக இருக்கு. காலையில் சார் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த மொபைல் ஃபோனில் லேசாக நீங்கள் மூவ் பண்ணால் கூட எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் எது உங்களுக்கு வந்து பற்றாக்குறையா இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுபவங்கள், அனுபவங்கள் தான் பற்றாக்குறையாக இருக்குது. ஒரு சின்ன விஷயம், நாங்கள் நாங்கள் பல சமயங்களில் பேசும்போது கேட்போம். நீங்கள் யானையை பற்றி போகும்போது அப்படி கேட்குறேனே, கேள்வி வந்து யானையை பற்றி போகும்போது அப்படியே நான் கேட்குறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து உங்களுக்கு எப்படி இந்த கிளாஸ் வச்சிருக்குன்னு கேட்டால், நெக்ஸ்ட் மேபி ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு தொண்ணூறு நிமிடங்கள் நான் பேசலாம்னு இருக்கேன். யானைகள், புலிகள், சிறுத்தைகள், காட்டு மாடு, கரடி, பாம்பு, சில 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 விலங்கு, இந்த மாதிரி முக்கியமான விலங்கு, முக்கியமான விலங்குனா எல்லா விலங்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். இந்த மாதிரி விலங்குகளை பற்றிய ஒரு புரிதல், பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் என்னங்கிறத பார்ப்போம். அதை பார்க்கும்போதே அதுல என்ன, அதுல நான் சொல்ல ஒவ்வொரு ஒவ்வொரு விலங்கை பற்றி நான் சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போதே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அந்த விலங்கினுடைய தன்மை, அது எப்படி நமக்கு வந்து பொருந்தும், அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? அப்படி பார்ப்போம். இது ரொம்ப உங்களுக்கு வந்து அடிப்படையான தகவல், அடிப்படையான தகவல் பா. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்க பொதுவாக நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, நம்ம கே கேள்விக்கு பதில் தெரியாத பகுதி. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்க, உங்க ஊர்ல எவ்வளவு மக்கள் தொகைன்னு கேட்டால் நீங்க சொல்லணுமா வேண்டாமா? தெரிஞ்சுக்கணும். உங்க பகுதி தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம திட்டங்கள் போட முடியும், அதுக்கேற்ற மாதிரி போட முடியும். அது மாதிரி உங்களுடைய பகுதியில் எவ்வளவு பேர் இருக்காங்க, உங்களுடைய மாவட்டத்தில் எவ்வளவு பேர் இருக்காங்க, உங்க மாநிலத்தில் எவ்வளவு பேர் இருக்காங்க, நம்ம நாட்டில் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து உங்களுக்கு பேசிக்காக ரொம்ப முக்கியம். இந்த நம்பர்கள் விட்டுருங்க, நீங்க எங்க போனாலும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி, இந்த கேம்பஸ்ல அந்த கேம்பஸ்ல என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த பாயிண்ட். அப்படி அந்த வகையில பார்க்கும்போது இந்தியாவுடைய காடுகள் வந்து இவ்வளவு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து எட்டாயிரம் எட்டு லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் காடுகள், ஒரு ஏழரை லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ல காடுகள் இருக்கு. தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ல காடுகள் இருக்கு. ரைட். இப்போ இருபத்தி மூணு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆயிடுச்சுங்களா? இந்த ரூம் எவ்வளவு பெருசு இருக்கும்? அதை எப்படி கண்டு கண்டுபிடிக்கணும்? நீளம் அகலம் பெருக்குனா வந்துருமா? நீளம் அகலம் பெருக்குனீங்கன்னா அது அந்த பகுதியுடைய பரப்பளவு. கரெக்ட் தானே? ஸோ நீங்க இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்ச்சி எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும். ஸோ நீள அகலம் தெரிஞ்சுக்கணும், அதுதான் அந்த பாயிண்ட். ஸோ இதான் நம்முடைய பரப்பளவு. அடுத்தது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மக்கள் தொகை. மக்கள் தொகைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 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 நாட்டினுடைய ஒரு பகுதியினுடைய வளர்ச்சிக்கு மக்கள் தொகை அப்படிங்கிறது முக்கியம். மக்கள் தொகைனா மனிதன் மட்டும் இல்லை, மனிதன் மட்டும் இல்லை, பிற விலங்குகள், பிற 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 உயிரினங்கள், பிற பிற தாவரங்கள் எல்லா ஒவ்வொன்றும் எந்த எண்ணிக்கையில இருக்கு, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது. ரைட். இப்போ நம்ம வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய மக்கள் தொகை நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது கோடி. தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை அப்ராக்சிமேட்டா எட்டு கோடி, எட்டு கோடி இல்லைங்களா? இப்போ நம்ம இந்த ரூம்ல எவ்வளவு பேர் இருக்காங்க?
அறுபது பேர்.
எவ்வளவு பேர் இருக்கோம்? அறுபது பேர் இருக்கோம். அப்ராக்சிமேட்டா எவ்வளவு சதுர கிலோமீட்டர் பாருங்க, இது எத்தனை சதுர சதுர அடின்னு பாருங்க. ஸோ இந்த சதுர அடிக்குள்ள நம்ம அறுபது பேர் இருந்தோம்னா என்ன மாதிரி சூழல் இருக்கு? நம்ம மூச்சு விடுறதுக்கோ, நம்மளுடைய உடல் வெப்பத்துக்கோ, நம்மளுடைய மற்ற பயன்பாடுகளுக்கோ, நீங்க தண்ணி குடிக்கணும், ரெஸ்ட் ரூம் போகணும், கீழே போய் சாப்பிடணும், எவ்வளவு தேவைகள் இருக்கு. பட் இவ்வளவு மக்கள் தொகை இவ்வளவு தேவைன்னா எவ்வளவு தேவைகள் இருக்கும் அப்படிங்கிறத பாயிண்ட் இல்லை. நம்பரை விட்டுருங்க. ஸோ இவ்வளவு கோடி மக்கள் இவ்வளவு பரப்பளவு இருந்தா என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இது நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கும் போது நம்ம இவ்வளவு விஷயத்தை நான் சொல்லி கொடுத்து தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இப்படி எதுவுமே தெரியாம தான் வனவிலங்குகள் காட்டுக்குள்ள அவங்களுக்கு கிடைச்ச ஸ்பேஸுக்குள்ள அவங்க வந்து இருக்காங்க. காட்டுக்குள்ள எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இனி எவ்வளவு எண்ணிக்கையில விலங்குகள் இருக்கிறத பார்க்கணும் நம்ம.
இது அப்ராக்சிமேட்டா நீங்க மற்ற விலங்குகள், பூமியில் வாழக்கூடிய மற்ற விலங்குகள்னா எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதை விட்டுலாம். இது வந்து ஒவ்வொரு விலங்கும், இது நான் பொதுவாக வந்து உங்களை மாதிரி கொஞ்சம் மேல் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு விலங்கும் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கு, ஒவ்வொரு விலங்கும் எவ்வளவு எண்ணிக்கை. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். இன்னைக்கு வந்து நீங்க நாய்கள்னால பிரச்சனை பேப்பர் அடிக்கடி படிக்கிறீங்க, படிக்கிறீங்களா? தெரு தெருவில் சுத்தக்கூடிய நாய்கள்னால பிரச்சனைகள் வருது, நாய்கள் வந்து மனிதர்களை கடிச்சு கேள்விப்பட்டீங்க. உங்க பகுதியில் இருக்கு அந்த மாதிரி?
ஆமாம், நிறையா இருக்கு.
எங்கேயாவது ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பகுதியில் இருக்கும். அப்ப நாய்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு அப்படின்னு தெரியணும். ஏன் இதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, ஏன் இப்ப அந்த மாதிரி பிரச்சனை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகவல் அது எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய யானைகளுக்கு முன்னாடி, இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய யானைகளுக்கு முன்னாடி யானைகள் இந்த மாதிரி தான் இருந்தது. கடந்த நீங்க ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி யானைகள் இந்த மாதிரி ஒரு உருவ அமைப்புல இருந்துதான் இப்படி மாறி இப்படி மாறி இப்படி மாறி இப்படி மாறி இப்படி மாறி இந்த மாதிரி வந்திருக்கு. இப்ப இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான வடிவத்துல இருக்கு இல்லைங்களா? யானைகள் வந்து ஒவ்வொரு விதமான வடிவத்துல இருக்கு. அப்ப அந்த வடிவத்துல இருந்து எதனால அது இந்த மாதிரி மாறி மாறி இந்த மாதிரி வந்துச்சுன்னு கேட்டீங்க அப்படின்னா, அது அது வாழக்கூடிய சூழல் இருக்கு இல்லைங்களா? அது வாழக்கூடிய சூழல் மாறி வரும்போது அதோடைய உடல் அமைப்பும் மற்ற மற்ற உறுப்புகளும் மாறும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இப்படி விதமா நீங்க இன்னொரு விதமா திங்க் பண்ணி பாருங்க. நீங்க உங்களுடைய நான் சொன்ன மாதிரி உங்க தாத்தா பாட்டி அப்படி அப்படி காலத்துல இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வந்து நான் வந்து அந்த பழைய கால பழைய காலம் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, forest officers used to wear shorts only. பழைய போலீஸ்காரர் வந்து ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தாரு, தொப்பி நீளமான தொப்பி வச்சிருப்பாரு, கையில தடி வச்சிருப்பாரு. டீச்சர்னா கையில என்ன வச்சிருப்பாங்க? பெரம்பு வச்சிருப்பாங்க. பெரம்பு நிகழ்ச்சி கற்பனையில சொல்றது இல்லை, கற்பனையிலையோ மிகைப்படுத்தியோ யூகத்தின் அடிப்படையில் சொல்றது இல்லை, விஞ்ஞான பூர்வமா சொல்லக்கூடிய நிகழ்ச்சி இதோட எலும்புகள் இருக்கு. இப்போ நம்மகிட்ட பார்க்கக்கூடிய விலங்குகள் இதான் இருக்கு. இது உங்களுக்கு வந்து ஆப்பிரிக்க யானைகள், இது உங்களுக்கு வந்து ஆசிய யானைகள். ஆப்பிரிக்க யானைக்கும் ஆசிய யானைக்கும் உள்ள அடிப்படை மாற்றம் ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுங்க.
எடை
எதுப்பா?
எடை
எடை எது அதிகமா இருக்கும்?
உருவம் பெருசாக இருக்கும். ஆப்பிரிக்க யானைகள் ஆசிய யானைகளை விட உருவம் பெருசாக இருக்கும்.
கரெக்டா சொல்லுங்க. வெரி குட், சரி வெரி குட் பா.
சார், கால் வந்து
ஆசிய யானைக்கு வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும் சார். ஆப்பிரிக்கன் யானைக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் சார்.
பெருசா இருக்கும். Very good, very good. ரெண்டு மாற்றம் ரொம்ப ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. ரைட், வேற ஏதாவது?
தந்தம்
நல்லா நல்லா சொல்லிட்டாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. தந்தம்
தந்தம் பெருசாக இருக்கும் சார் ஆப்பிரிக்கா யானை.
ஆப்பிரிக்க யானைகள்ல தந்தம் பெருசா இருக்கும். ரொம்ப ரொம்ப கரெக்ட். புரிதல் நீங்க அப்படி கப்புன்னு நீங்க கிராஸ் பண்ற கெப்பாசிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இப்போ இதுல வந்து இன்னொரு முக்கியமான சேஞ்ச் என்ன? ஆண் யானைக்கும் பெண் யானைக்கும் ரெண்டுக்குமே, ஆண் யானைக்கும் பெண் யானைக்கும், ஆப்பிரிக்க யானைகள்ல ஆண் யானைக்கும் பெண் யானைக்கும் ரெண்டு யானைக்குமே தம்புகள் இருக்கும், தந்தங்கள் இருக்கும். இதுல ஆண் யானைக்கு
பெண் யானைக்கு.
இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஏன் அதை உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பார்த்து இன்னைக்கு இருக்க சூழலை பார்த்தீங்கன்னா, நாங்க இப்ப பார்த்துட்டு இருக்க சூழல்ல ஆண் யானைகள்ல தந்தம் இல்லாத ஆண் யானைகள் நிறைய நாங்க காட்டுக்குள்ள பாக்குறோம். மக்னான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. செண்பகத்தோப்பு ஏரியால நாங்க யானை கேப்சர் வந்திருக்கோம் சார். நாங்க செண்பகத்தோப்பு ஏரியால ஒரு ஒரு கட்டத்துல வந்து செண்பகத்தோப்பு ஏரியால ஒரு முறை ஒரு எங்க கார்டு ஃபாரஸ்ட் கார்டை ஒரு யானை கொஞ்சம் சீனியர் இருக்கான்னு தெரிஞ்சிருக்கும் அங்க அந்த பக்கம் இருந்தவங்களுக்கு. ஒரு ஒரு ஃபாரஸ்ட் கார்டு வாஸ் கில்டுங்க, ஒரு யானை இறந்துச்சு, ஒரு ஆளை அடிச்சிச்சு. அப்போ வந்து பார்த்தபோது பார்த்தீங்கன்னா மக்னா யானை, மக்னா அப்படின்றது தந்தம் இல்லாத ஆனால் யானையோட ரொம்ப சிறப்பான நாங்கள் செண்பகத்தோப்புல அந்த யானையை பார்த்தபோது அது யானைகளை பற்றி பொதுவாக சொல்லும்போது நம்ம ஜென்டில் ஜெயண்ட்டுமாங்க. ஜெயண்ட்னா என்ன? பெரிய உருவம். ஆனால் ஜென்டில் ஜெயண்ட் ரொம்ப பக்குவமான, ரொம்ப சாந்தமான சாந்தமான பெரிய பெரிய உருவம் கொண்ட ஒரு விலங்குன்னு சொல்லுவோம். நாங்கள் அந்த யானை முன்னாடி போயிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ஏப்ரல் மாதம் மே மாதம் வறண்ட சூழல், ஒரு இடத்துக்கு கொஞ்சோண்டு தண்ணி தான் இருந்தது. நாங்கள் நினச்சோம் அந்த இடத்துக்கு அந்த ஆண் யானை வந்து தண்ணி குடிக்கும்னு நினைச்சோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்து தண்ணி குடிக்கும் போது அங்கே வந்து நின்றுட்டே இருந்துட்டு தண்ணி குடிக்காம போயிடுச்சுங்க. தண்ணி குடிக்காம இப்படி தாண்டி தாண்டி போயிடுச்சு. ஏன் தண்ணி குடிக்காம போய் தண்ணி கெட்டுக்கிட்டு போச்சு? அப்போ நாங்கள் யானை போனதுக்கப்புறம் பின்னாடி போய் பார்த்தோம். அங்கே ஒரு தவளை, ஒரு நாலு தவளை இந்த தண்ணிக்குள்ள அப்படி நீந்திக்கிட்டு இருந்தது. ஸோ அந்த தண்ணியை நம்ம எடுத்து தண்ணி எடுத்து குடிச்சு காலில் தட்டினோம்னா தவளை செத்து போயிடுவோம்னு அந்த யானை திங்க் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு நாங்கள் நான் கண்ணால் பார்த்துருக்குது தாண்டி போயிடுச்சு. ஸோ அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வேற பக்கம் தண்ணி தோண்டிடுறேன். யானைக்கு வந்து பெரிய உருவம் இருக்குது, தந்தை இருக்குது, நான் மண்ணை மண்ணை அப்படி குத்தி காலில் பதிச்சு தண்ணி நான் உண்டாக்கி அதே ஸ்ட்ரீமில் கொஞ்சம் முன்னாடி போனால் தண்ணி கிடைக்கும். ஆனால் தவளைனால செய்ய முடியாது. அதை காமன் சென்ஸ் அதுக்கு யானைக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மதை பொறுத்தவரை இந்த கொம்புகள் குறைஞ்சு அதிகமான மக்னா யானைகள் இப்போ நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி பெண் யானைகளில் சின்னதாக இருக்கும், ஊழி கொம்புன்னு சொல்லுவோம், டஷ்ன்னு சொல்லுவோம். டஸ்க் அப்படின்றது மேலுக்கு, டஷ் அப்படின்றது ஃபீமேல். அது வந்து இப்போ நீளம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு.